அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்கள சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் வந்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் இப்போ கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். கன்னி ராசி தளபதி படம் எல்லாம் பார்க்காதவங்களே யாரும் இருக்க மாட்டீங்க, பார்த்துருப்பீங்க. மம்முட்டி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதில் ஒரு பாட்டு ஒன்று வரும், காட்டுக்குள்ளே மனசுக்குள்ளே அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா? அதில் என்ன என்னது? அதே தான், நண்பனுக்காக உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு வரும். அந்த நட்பை பற்றி அழகாக ஒரு அருமையான விளக்கத்தை அந்த பாடல் கொடுத்துருக்கும். உண்மை என்னன்னா, இந்த கன்னிராசிக்கும் நட்புக்கும் ரொம்ப பிடிக்கும். கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் உறவுக்காரவங்க இல்லாமல் கூட தூங்கிடலாம். வீட்டில் இந்த ரேஷன் கார்டில் இல்லாதவங்க கூட இல்லாமல் கூட இருந்துடலாம். ஆனால் கன்னிராசிக்கு நண்பர்கள் இல்லாமல் இருக்க முடியாது. நல்ல மனிதர்களை சந்திச்சிட்டோம்னா அவங்கள விட்டு விலகி வர முடியாது. அவங்க நம்மள்கிட்ட கான்டாக்டில் கூட இல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் நாமளே அவங்களுக்கு ஃபோன் அடித்து கான்டாக்டை ஏற்படுத்திப்போம். இதுதான் கன்னிராசியோடைய குணம். கன்னிராசிக்கு நல்லவங்க கெட்டவங்களை பிரித்து ஆள ஆளக்கூடிய விஷயமோ சூழ்ச்சி பண்ணக்கூடிய விஷயமோ கொஞ்சம் கூட தெரிய வராது. அவங்க அதிலெல்லாம் ஜீரோ. அவங்களுக்கு ஒன்றே ஒன்று, தன்னை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அதை பெருசாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள், பெருமைக்கு செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இல்லை, நம்பிட்டான்டா அதுக்காக இது செஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி என்ன பத்தாயிரம் இல்லை ஒரு கோடி ரூபா பணம் வர மாதிரி இருந்தாலும் தான் நண்பனையும் அதில் நாலு பேர் அள்ளி போட்டுப்பாங்க. இதுதான் கன்னிராசி. நட்புக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த நட்புக்காகெல்லாம் படம் எடுத்தாங்க. உண்மையிலே அதெல்லாம் பார்த்து கன்னிராசியை பார்த்து தான் எடுத்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் நிறைய பேரை வாழ வைக்க போறீங்க. இந்த காலகட்டமும் வாழ வைக்க போறீங்க. நட்புக்கு மரியாதை கொடுக்க போறீங்க. உங்களை நம்பினவங்களுக்கு மரியாதை கொடுக்க போறீங்க. இதான் உண்மை. எதிர்பார்ப்பு இல்லாத ஆசாமிகள் கன்னிராசிக்காரர்கள். தெரிஞ்சு கூட எதிர்பார்க்க தெரியாது. நீ இதை கொடுத்தாதான் நான் அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல தெரியாது. உங்கள் கையில் ஒரு கட்டு பணம் இருக்குன்ற மாதிரி வெறும் காகிதத்தெல்லாம் போட்டு ஒரு கட்டாக போட்டு கையில் கொடுத்துட்டு போனால் கூட உன் பணம் கொடுத்தான்னு நம்பிட்டு இருந்துருவீங்க. எண்ணி பார்க்க கூட மாட்டீங்க. தயவு செய்து கன்னிராசிக்காரர்கள் இந்த வக்கர பயிற்சி காலத்தில் இன்னும் நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க.
இல் நல்ல நண்பர்களை பற்றி நினைவுகள் வரப்போகுது. சில நட்புகளால் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. மனதளவில் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு ஒரு மருந்து கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு போட்டோம், அவனுடைய தலையெழுத்து, அவன் கடைசியில் கஷ்டப்பட போகிறான். ஆனால் அவன் ஏமாத்திட்டான்னு நினைக்கிறத விட, நீங்கள் ஏமாந்துட்டேன்னு நினைக்கிறத விட, நீங்கள் நினைக்கிறது என்ன தெரியுமா? இந்த நேரத்தில் நான் அடுத்த என்ன செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஏமாத்தினவனையும் நினைக்க மாட்டீங்க, ஏமாந்துட்டோன்னு நினைக்க மாட்டீங்க. ரெண்டுமே கவலை. இப்போ நாம் அடுத்த என்ன செய்யணும், இதை யோசிக்கிறவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்கு நம்மளுடைய சந்தோஷத்தை நாம முடிவு பண்ணணும். என்றைக்குமே கன்னிராசிக்கு அதான் பிடிக்கும். நான் ஒரு ஊருக்கு போகிறதா நான் முடிவு பண்ணணும், நான் இந்த இடத்துல இருக்கிறதா இருந்தால் நான் முடிவு பண்ணணும். இப்படி நினைக்கக்கூடியவர்கள். அதுவும் எப்படி நினைப்பாங்க? வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குக்காக இருக்கக்கூடியவர்கள். கடவுளுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கம் உண்டுங்க. எப்பேற்பட்ட விஷயத்திலையும் கடவுளை மட்டும் அதிகமாக நம்பக்கூடியவர்கள். வெளிப்படையாக நீங்கள் யார் வேணாலும் எது வேணாலும் பேசிக்கலாம், ஆனால் உள்படையாக ஆழ் மனசில் கடவுள் தான் உங்கள்கிட்ட இருக்கார். நம்பிக்கையான மனிதர்களை நீங்கள் எல்லாம் பார்த்தாச்சு, எல்லார்கிட்டையும் இருக்கிற குணங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ கடவுளை மட்டும் தான் நம்புறீங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் சின்னதாக ஒரு கேள்விக்குறி இருக்கும். சின்னதாக ஒரு கேள்விக்குறி கண்டிப்பாக இருக்கும். அதனால் கல்யாண வாழ்க்கையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முகம் வச்சுக்கிங்க. கன்னிராசிக்காரர்கள் எத்தனை முகம் வச்சுக்கணும்? ரெண்டு முகம். வீட்டுக்குள்ளே வந்தால் வேற முகம், வெளியில் போயிட்டால் வேற முகம். கல்யாணம் ஆகலை சார், ஆமாம், குடும்பத்துக்குள்ளே இருந்தால் ஒரு வேற முகம், குடும்பத்தை விட்டு வெளியில் போனால் வேற முகம். ரெண்டு முகத்தையும் ஒன்று படுத்தாதீங்க. நீங்கள் பெரிய அதிகாரியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியை கொண்டு போய் அங்கே விட்டுறாதீங்க, கஷ்டம். பாயிண்ட் புரியுதா? ஆனால் ஃபேமிலிக்கு என்ன செய்யணுமோ எல்லாமே செய்யணும், அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ரெண்டையும் வச்சு நீங்கள் ஒன்று ஒன்று போனும்போது உங்களுக்கு சிரமம், அவப்பெயர்கள் ஏற்படும், கெட்ட பெயர்கள் ஏற்படும். ஒன்று நிற்கும், ஒன்று போயிடும். அப்புறம் இந்த பகுதி மட்டும் வேண்டாம். கன்னிராசிக்காரர்களுக்கு யார் யாரை எந்தெந்த இடத்துல வைக்கணும், யார் யாருக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணும், யார் யாருக்கு என்னென்ன முன்னுரிமை கொடுக்கணும், உங்கள் மைண்டுக்கே நல்லா தெரியும். மற்றவங்களுக்காக அதை மாற்றிக்காதீங்க. என்னைக்கும் நீங்கள் நீங்களாகவே இருங்க கன்னிராசிக்காரர்களே. அதுதான் உங்களுடைய பலம், அதுதான் உங்களுடைய கௌரவம், அதுதான் உங்களுடைய வியூகம். எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ராடாக சம்பாதிக்க ஆசைப்படுவாங்க. ஆனால் கன்னிராசி மட்டும் சம்பாதிக்கிறதுலேயும் நியாயம் இருக்கணும். ஃப்ராடாக சம்பாதிச்சாலும் அதில் ஒரு நியாயம் இருக்கணும். பத்து ரூபா லாபம் வரும், லாபம் இல்லாமல் யார் சம்பாதிக்கிறது? ஆனால் அந்த பத்து ரூபா லாபத்துலேயும் ஒரு நியாயம் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சி நீதியை நிலைநாட்டக்கூடிய நேரம், சில நல்ல வாய்ப்புகளை உற்பத்தியாக்கக்கூடிய நேரம், சில நண்பர்களால் முன்னேறக்கூடிய நேரம், சில நட்புகளை பெறக்கூடிய நேரம், சில நண்பர்களுக்காக சில விஷயத்தையும் நேரத்தையும் காலத்தையும் அவர்களுக்காக தியாகம் பண்ணக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்காம வண்டி ஓட்டி தான் ஆகணும். ஆனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. உழைப்பை கொடுங்க, பணத்தை கொடுக்காதீங்க. உழைப்பை கேட்டு வாங்குங்க, பணத்தை யார்ட்டி கேட்டு வாங்காதீங்க. பணத்துக்காக பயந்து ஓடுற மாதிரி ஆகிடும், வேண்டாம். பணம் பாதாளத்தில் தள்ளும். சில நேரங்களில் செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி ஆகிடும். சில நேரங்களில் நாம் இருக்கிற இடம் தெரியாமல் மறைந்து வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். Please avoid. இதெல்லாம் சனி இப்போ கொடுப்பார். அதனால் இந்த இடத்துல எவ்வளவுக்கு எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒர்க் பண்ணுங்க. ரொம்ப பெரிய வாக்குறுதியெல்லாம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு உறவுகளை விட நட்புகள் நல்லது செய்யும். உங்களுக்கு நிறைய நல்ல உதவிகளை செய்யும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கையில் வச்சுக்கிங்க. எக்காரணம் கொண்டு பயப்படாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே அறிவுரை, பயப்படாதீங்க. பயமே வேண்டாம் கன்னிக்கு. தைரியத்தை ஃபேஸ் பண்ணுங்க, துணிச்சலாக இருங்க. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. திருநீர் நெத்தி நெத்தியில வச்சுக்கிங்க. நல்ல திருநீர் வச்சுக்கிங்க. திருநீர் இல்லாமல் உங்கள் நெத்தி இருக்கவே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்தால சாயரட்ச கண்டிப்பாக திருநீர் வச்சுக்குங்க. கன்னிராசிக்காரர்களே, முடிஞ்ச ஒரு ருத்ராட்ச கொட்டை போட்டுக்குங்க. ஆண் பெண் இருவரும் போடலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று, நல்ல காலத்தில் ருத்ராட்சம் நம்ம நம்மளுடைய உடம்புல ஏறணும்னு விதி இருந்தால் ஏறும். அதே நேரத்தில் கெட்ட விஷயங்கள் நினைச்சா கூட ருத்ராட்சத்தை தானாக கட்டி வச்சிருங்க. அதான் நல்ல விஷயம். ருத்ராட்சம் இருக்கிற இடத்துல நல்லது மட்டும் இருக்கணும். சிவனை நம்புங்க. சிவன் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் பக்கத்தில் இருப்பார். அதுக்கு தான் ருத்ராட்சம் போட்டுக்கிறது. சுவாமி என்னுடைய நெஞ்சத்தில் இரு, நான் உன்னை தாண்டி வேற எதையுமே நினைக்கல அப்படின்னு நம்ம இருக்கணும். சுவாமியை மனசில் வச்சுட்டு கண்டதையும் நினைக்கக்கூடாது. சுவாமி இருக்கிற இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் சுவாமிக்கு பிடிக்கும். அதனால் இந்த திருச்சபைகள்னு சொல்லுவாங்க, இந்த சபைகள்னு சொல்லுவாங்க. பொற்சபை, தாமிர சபை, நடராஜர் சிவன் எங்கெல்லாம் தாண்டவன் ஆடினானோ அந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு தடவை கன்னிராசிக்காரர்கள் சென்று பார்த்து வாங்க.
உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கப் போகுது. செய்யலாமா? கன்னிராசிக்கு சனி பகவான் சங்கடத்தை கொடுக்க மாட்டார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அமைப்பதற்கான நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்த போகிறார். நல்ல வாய்ப்புகளை, நல்ல கூட்டணிகளை உருவாக்குங்க. நல்ல மனுஷங்களை தேடி போங்க. நல்ல மனுஷங்க உங்களுக்கு நாடி வருவாங்க. நல்லது நடக்கும் கன்னிராசி நேயர்களே. நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த பிளே Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும் பிளே Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.